Hello guys, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விசிட் பண்ணுறீங்கன்னா உடனே நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் அழுத்தி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு அப்டேட்டாக வந்துகிட்டே இருக்கும். அண்ட் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மெயினாக allamanda. allamanda அப்படிங்கிறது ஒரு பூச்செடி. இந்த பூச்செடி வந்து மஞ்சள் நிற பூ பூவில் இருக்கும், கொஞ்சம் ஆரஞ்சு நிறத்துலையும் இருக்கும். ஸோ லைட் ஆரஞ்சுலேயும் இருக்கும், மஞ்சள் நிறத்துலேயும் இருக்கும். நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு செடி இது. இது எப்படின்னா உங்களுக்கு வந்து வீட்லேயும் வைக்கலாம், மாடி தோட்டத்துலேயும் வைக்கலாம். எப்படி சொல்கிறது, உங்களுக்கு வந்து அதோட தண்டுகளை கட் பண்ணி நீங்கள் தனியாக பாட்டிலில் வச்சு நீங்கள் ஒரு அழகு செடியாகவும் யூஸ் பண்ணலாம். ஒரு தொட்டியில் வச்சிங்கன்னா அதுவே பூத்து குலுங்கி இருக்கும். ஸோ இந்த allamanda செடி வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகை தோட்டத்துக்கும் யூஸ் பண்ணுறாங்க. தோட்டம் வீடு, பண்ணை வீடுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. ரோட்டோரங்கள்லையும் விற்கிறாங்க. நம்மள்ட்ட இந்த செடி அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வந்து thirty rupees retail rate. Bulk ஆர்டரில் டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் பண்ணலாம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.